மாரநாதா, ஜனவரி 28. விண்ணரசை பற்றிய இந்நற்செய்தி எல்லா மக்களினத்தாரும் ஏற்றுக்கொள்ளுமாறு உலகமெங்கும் அறிவிக்கப்படும். அப்போது முடிவு வரும். மத்தேயு 24:14. கிறிஸ்து எப்பொழுது திரும்பி வருவார் என்பதற்கு முடிவான பதில் திருமறையின் கடைசி முந்திய வசனத்தில் உள்ளது. உண்மையாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 22:20. உண்மையாகவே என்ற சொல் நம்மை ஊக்குவிக்கவும், சீக்கிரமாய் என்னும் சொல் நமக்கு சவாலிடவும் சொல்லப்பட்டது. சபைகளுக்கு அனுப்பிய தமது செய்திகளில் கிறிஸ்து அடிக்கடி சீக்கிரமாய் என்னும் சொல்லை பயன்படுத்தினார். வெளிப்படுத்தின விசேஷம் 2:5. முதல் நூற்றாண்டு கிறிஸ்தவர்கள் இதை அப்படியே நம்பியதால் மாரநாதா, அதாவது கர்த்தர் வருகிறார் என்னும் அரமேயச் சொல்லினால் ஒருவரையொருவர் வாழ்த்தினர். 1 கொரிந்தியர் 16:22. கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை முதல் நூற்றாண்டு கிறிஸ்தவர்களே அவ்வளவு ஆர்வமுடன் எதிர்பார்த்து வாழ்ந்திருப்பார்களானால் இன்று நமது எதிர்பார்ப்பு எவ்வளவு அதிகமாயிருக்க வேண்டும். ஆனால் கிறிஸ்துவின் வருகைக்கு நாள் குறிப்பிடுவதை கூடாதென திருமறை நெடுகவே போதிக்கிறது. என் தந்தை தம் அதிகாரத்தால் குறித்து வைத்துள்ள நேரங்களையும் காலங்களையும் அறிவது உங்களுக்கு உரியதல்ல என்றார் இயேசு தமது சீடரிடம். அப்போஸ்தலர் நடபடிகள் 1:7. மனுமகன் வரும் நாளோ வேளையோ உங்களுக்கு தெரியாதபடியால் விழித்திருங்கள். மத்தேயு 24:42. நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம். யோவான் 10:30 என்று கூறும் இயேசுவே தாம் எப்பொழுது திரும்புவார் என தமக்கே தெரியாதென கூறும்போது அதை அறிந்து கொள்ள நாம் துடிப்பதேனோ? உபாகமம் 29:29. அவர் எப்பொழுது வருவார் என்பதை விட நாம் எப்படி ஆயத்தப்பட வேண்டும் என்பதே நமக்கு முக்கியம். ஆனால் ஒன்று நிச்சயம், நாம் வாழும் காலம் கடைசி நாட்கள் அல்ல, கடைசி நிமிடங்கள். கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு முன் நிகழுமென முன்னறிவிக்கப்பட்டவைகளில் ஏறத்தாழ 80% நிறைவேறிவிட்டது. மிக முக்கிய அடையாளங்களில் ஒன்றான நற்செய்தி அறிவிப்பு பணி அதன் இறுதிக்கட்டத்தில் உள்ளது. அக்கிரமம் பெருகிவிட்டது. நியாயாதிபதி வாசற்படிக்கு வந்துவிட்டார். யாக்கோபு 5:9. கிறிஸ்து திரும்பி வரும் நாளை நாம் குறிப்பாய் அறிந்திருந்தால் அந்நாள் வரை நமது ஆயத்தத்தை தள்ளி போட்டுக் கொண்டே இருப்போம். எனவே விண்ணகத்தந்தை இதை தம்மிடம் ரகசியமாய் வைத்துள்ளார். நாள் குறிப்பிடுவதற்கு பதில் நமது பணிக்கு குறிகளை நியமித்து உலகெங்கும் நற்செய்தியை பரப்புவோம். அப்போது முடிவு வரும். அப்போஸ்தலர் நடபடிகள் 1:7-8. சாலேமின் ராஜா, சங்கையின் ராஜா, சுவாமி வாருமே, இந்த தாரணி மீதினில் ஆளுகை செய்திட சடுதி வாருமே. கீர்த்தனை அருளானந்தம் பிரசங்கியார், நெல்லை.